நாம வந்து இந்த புறாக்களுக்கு உணவு கொடுக்கும் பொழுது உடம்புல பெரிய அளவு அறுவை சிகிச்சை ஆபரேஷன்கள் நடக்காது, கோர விபத்துக்கள் நடக்காது. பொதுவா தீய நச்சு நச்சு சக்திகள் வீட்டுக்குள்ள வராது, செய்வனை கோளாறுகள் வீட்டுக்குள்ளார வராது. அப்படி இருந்ததுன்னா புறாக்கள் மடிச்சு போயிடும், இறந்து போயிடும். ஒரு சில பேருக்கு புறாக்கள் வளர்க்கிற பொழுது அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியங்கள் கிடைச்சிருக்கு, குல விருத்தி ஆயிருக்கு, குலதெய்வங்கள் பற்றி சொல்லுது. புறாக்களை வளர்த்து நீங்க புறாக்களை தொட்டுக்கிட்டே என் குழந்தை நல்லா இருக்கணும், வெளிநாட்டுல இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குல அந்த புறாவை தொட்டுட்டு உங்க உணர்வுகளை பரப்புனீங்கன்னா அவைகள் காற்று மண்டலத்துல யாருக்கு எந்த செய்தியை தரணுமோ பரப்பும். ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரி காளாக்னி காளாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம. சங்கரம் சிவசங்கரம். இந்த புறாக்கள் வளரக்கூடிய இடங்கள் எல்லாமே ஓரளவிற்கு வாழ்க்கையில நல்ல வசதியோடு வாழ்ந்தவர்கள், பெருந்தன்மையான குணம் பொருந்தியவர்கள், பிற உயிர்களுக்கு இம்சிக்காதவர்கள், நல்லெண்ணம் கொண்ட ஏழு ஞாயிற்று பேரொளியில் சூரிய வழிபாடும் சந்திர வழிபாட்டிலையும் உயர்ந்தவர்கள், சூரிய குல வம்சமும் சந்திரகுல வம்சமும் சேர்ந்தவர்கள், இவர்கள்தான் இவர்களுடைய இல்லங்கள், இவர்கள் வாழக்கூடிய வேலை பார்க்கிற இடங்கள்ல இந்த புறாக்கள் வந்து தங்கும். பொதுவா வந்து புறாக்கள் அப்படிங்கும்போது அவைகளும் மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியது. அதனால அந்த புறாக்கள் பொறுத்தளவில் ஒரு வீட்டுக்கு வருது அப்படின்னா பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நாம ஒரு சுகமான வாழ்க்கைக்கு போக போறோம்னு அர்த்தம். புறா ஒரு வீட்டுக்கு வந்து தனியா வந்திருக்கு, ரெண்டு புறாவா வந்திருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சின்னமாக விளங்குது. அதனால புறா வளர்க்கலாம். சில பேர் சொல்றாங்க அது இறைஞ்சிக்கிட்டே கிடக்கும் அப்படிங்கிறாங்க. புறா வந்து மகாலட்சுமியினுடைய அம்சம் உள்ளது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இப்ப வந்து ஒருத்தருக்கு செவ்வாய் சனி நடக்குது ஜாதகத்துல, ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் சனி இந்த ரெண்டு கிரக சேர்க்கைகள் இருந்தால் கணவன் மனைவிக்குள் வர சண்டை சச்சரவு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகுதல், விவாகரத்து ஆகுதல், இது மாதிரியான செயல்கள் எல்லாம் நடக்கும். அவங்க எல்லாம் அந்த புறா வளர்த்தாங்கன்னா புறா வளர்த்தல், சிட்டுக்குருவி வளர்த்தல், இது மாதிரி எல்லாம் வளர்க்கும் பொழுது ரொம்ப நன்மைகள் உண்டாகும். பொதுவா தீய நச்சு நச்சு சக்திகள் வீட்டுக்குள்ள வராது, செய்வனை கோளாறுகள் வீட்டுக்குள்ளார வராது. அப்படி இருந்ததுன்னா புறாக்கள் மடிச்சு போயிடும், இறந்து போயிடும். அதனால பொதுவா வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு மீன் தொட்டி வளர்த்து வரும் பொழுதே மீன்கள் பொறுத்தளவில் அந்த வீட்டுல செத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுக்கு வரக்கூடிய தீமைகளை, துஷ்ட சக்திகளை தாங்கள் வாங்கி கொண்டு அவைகள் உயிரை இழக்கின்றன. அது ஒரு எச்சரிக்கை. அதுபோல புறா வளர்க்கும் போது செல்வம் பெருகும், செல்வம் பெருகும். நிறைய குழந்தைகள் கல்வியில ரொம்ப சிறப்பா இருக்கும். குழந்தைகளுடைய மனதுல கிரகப்பீடைகள் எல்லாம் நீங்கும். அந்த குழந்தைகள்லாம் அந்த புறாக்கள்கிட்ட போகும் பொழுது ரொம்ப ரம்மியமா இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு இந்த மன தளர்ச்சி இருக்காது. ராகு கேதுவினுடைய பாதிப்புகள் குறைய வேண்டுமானால், குறிப்பா கேதுவினுடைய பாதிப்பு, ஒரு ஜாதகத்துல கேது திசை, கேது புத்தி, தடை, தாமதம், விரக்தி, துண்டித்தல், வெறுத்தல், ஆஹ் வெறுத்தல், சுருங்கி கொள்ளுதல், உறவுகளிலே சுருங்கி போகுதல், இது மாதிரியான குணங்களை எல்லாம் போக்கும். ஸோ கிரக சக்திகளையே பேலன்ஸ் பண்ற அளவிற்கு சில இயற்கை விலங்குகள், இப்போ மரங்களில சில கூடு கட்டி வாழ்கிறதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மயிலே ஒரு வீட்டுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, அது என்ன செய்யும்? மயில் வீட்டுக்கு வருது அப்படின்னா மழை வருவதற்கு முன்னால அது ஒரு நடனம், அதோட அறிகுறின்னு சொல்றாங்க. ஆபத்தை முன்கூட்டியே தடுக்கக்கூடிய ஆற்றல் சில பறவைகளுக்கு உண்டு. அதே போல கழுகு சில நேரங்கள்ல சில வீட்டுக்கு வரும், வந்து உட்கார்ந்துருக்கும். அதெல்லாம் ரேர் கழுகு இனத்திலேயே, வல்லூர் இது போன்றவைகள். அதெல்லாம் எளிதான விஷயமே இல்லை, அது மாதிரிலாம் பார்க்க முடியாது. அதே போல நமக்கு மகாவிஷ்ணுவினுடைய வாகனமாக இருக்கிறது, அதிர்ஷ்டங்கள் இருக்கிறதுன்னு சொல்லுது. புறாவும் சில மகாவிஷ்ணுவினுடைய வாகனமா இருக்கு. வேதங்கள் பலவாறு சொல்லுகின்றன. அதே போல இந்த புறாக்களுடைய சாணம் இருக்கு பாருங்க, அதனுடைய மலம், அது அது புழுக்கையெல்லாம் போடுது. அதை ஒரு காலகட்டத்தில் யாகத்தில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். சத்துரு சம்ஹார யாகத்திற்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள், யாகத்தில எல்லாம் போடுவார்கள். இப்படி வேதங்கள்லாம் சொல்லுது. அது மட்டும் இல்லை, ஒரு சில பேருக்கு புறாக்கள் வளர்க்கிற பொழுது அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியங்கள் கிடைச்சிருக்கு, குல விருத்தி ஆயிருக்கு, குலதெய்வங்கள் பற்றி சொல்லுது. அப்ப புறாக்கள் என்பது வளர்க்கிறனால கல்வி பெருகும், எழுத்து, செய்தி, தகவல் தொழில்நுட்பம். ஜாதகத்துல புதன் என்கிற கிரகம் வந்து சரியில்லாமல் இருக்கு, பேங்க்ல வேலை பார்க்கிறவங்க, கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, சிட்பண்ட்ல இருக்கக்கூடியவங்க, பிரிண்டிங் டெக்னாலஜி அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் ரெண்டு புறாக்கள் வாங்கி வளர்க்கலாம்.
வாங்கி வளர்க்க போகும்போது அவைகள் இயற்கையிலே அந்த குணங்கள் அவர்கள்ட்ட உண்டு. ஸோ அதனால மன மகிழ்ச்சி ஏற்படும். அதனால இதெல்லாம் நம்ம வந்து இயற்கையை விட்டு விலகி இப்ப நம்ம நகரத்துல அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறோம். ஸோ அதனால இந்த மாதிரியான ஒரு இயற்கை கேட்கெட்ஸ், இயற்கையினுடைய உதவிகள், அவைகள் நம்ம இயற்கையோடு இணைந்திருக்க முடியல, பிரபஞ்சத்தோடு இணைந்திருக்க முடியல. வீட்டுக்குள்ளரே அடைஞ்சு கிடக்கிறோம், ரூமுக்குள்ளரே அடைஞ்சு கிடக்கிறோம், ஹாலுக்குள்ளரே இருக்கிறோம். வீட்டை விட்டு வெளியே வந்து அப்படி வெளியில ஒரு சேர் போட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஒரு பிரீத்திங் ஃப்ரீ பார்த்தீங்கன்னா அப்ப மரங்கள், செடி கொடிகள் இதெல்லாம் அசைவுதல், பறவைகள் போகுதல், இதெல்லாம் பார்க்கிற பொழுது நம்மளுடைய என்சைக்ளோபீடியா நல்லா இருக்கும். நம்மளுடைய ரைட் சைட் பிரெயின் ரொம்ப சிறப்பா இருக்கும். நம்மளுடைய உணர்ச்சி நல்லா இருக்கும், உணர்வுகள் நல்லா இருக்கும், உறவுகளை பத்தி சிந்திக்கலாம். ஒரு பறவையை பார்த்து சந்தோஷமா இருக்கும் போது அந்த பறவையை பார்த்து இந்த மாதிரி என் ம என் மகனும் என் மகளும் நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு கேட்கலாம். மரங்கள்கிட்ட பேசலாம், மரங்களோட உறவாடலாம், மரங்களை தொடலாம். ஒரு பெரியவர்கள், ஒரு வயசானவங்க பெரியவங்க இருக்காங்க, அவங்கள போய் பார்த்து நம்ம ஒரு ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி இருக்கும். ஸோ அதனால பறவைகள் இனங்கள்ல எவ்வளவோ நன்மைகள்லாம் இருக்கு. அதனால புறாக்கள் எப்பொழுதும் நன்மைதான் தருகிறது, தீமையே தருவதில்லை. புறாக்களை வளர்த்து நீங்க புறாக்களை தொட்டுக்கிட்டே என் குழந்தை நல்லா இருக்கணும், வெளிநாட்டுல இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழ அந்த புறாவை தொட்டுட்டு உங்க உணர்வுகளை பரப்புனீங்கன்னா அவைகள் காற்று மண்டலத்துல யாருக்கு எந்த செய்தியை தரணுமோ பரப்பும். மனிதர்களுடைய உணர்வுகளையும் மனிதர்களுடைய சுவாசங்களையும் உள்வாங்கி கொண்டு அவர்களுக்கு வரக்கூடிய தீமைகளை எல்லாம் தடுத்து நிறுத்துவதோடு இல்லாமல் இறைவனிடத்துல இரண்டரை கலந்து பேசுகின்ற ஆற்றல்லாம் உண்டு. அதனால புறாக்கள் எப்பொழுதுமே ஒரு இடத்துல இருக்கிறது என்றால் அங்கே அருகில் ஏதோ லட்சுமி கடாட்சம் உள்ள ஐஸ்வர்யம் வாய்ந்த மனிதர்கள் வாழ்கிறார்கள் என்பதை சுட்டி காட்டும். ஒருத்தரை பார்த்த உடனே அசிங்கமா இருக்கான் அப்படின்னு நினைக்க கூடாது. ஒருத்தரை பார்த்தா பிச்சைக்காரமா இருக்கான், ஏழ்மையா இருக்கான், ஒரு ஒண்ணுமில்லாத வீடா இருக்கு அப்படின்னு. நல்ல குணங்களையும் நல்ல மனங்களையும் நல்ல ஆத்மாக்கள் உள்ள இடத்தில் புறாக்கள் வந்து தங்கி வாழும். அதனால புறா வருவதும் நன்று. புறாவை வணங்கலாம், வழிபடலாம், அதே போல் அவைகளை வளர்த்தும் வரலாம். நம்முடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை நோக்கி நாம் போவோம். நீங்களும் உயர வேண்டுமா? இந்த வீடியோவை பாருங்க. நன்றி.